வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் நம்முடைய நிகழ்ச்சியில் அரசியல் திறனாய்வாளர் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய நிகழ்வுகள் வந்து அரசியல் நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஏதாவது ஒன்று பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தும்படி ஆகிவிடுகிறது. நம்மால் தினமும் அதை பேசாமல் இருக்க முடியவில்லை என்னும் அளவுக்கு ஏதாவது ஒரு பரபரப்பு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நீங்க ஹைதராபாத்ல பார்த்திருப்பீங்க, பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் வேட்பாளர், அவங்க மாதவி லதா. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த மான் கராத்தே ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா வானத்தை நோக்கி வந்து இவங்க அம்பு எய்யறாங்க. நல்லவேளை இவங்களுக்கு சிவகார்த்திகேயன் தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் வந்து மான் கராத்தே போஸ்ட் பண்ணேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் பாட்டுக்கு வானத்தை பார்த்துதான் அம்பு எய்தேன், திடீர்னு ஒரு பில்டிங் அங்க எப்படி வந்ததுன்னு தெரியல, அதுதான் மாஸ்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. எதுவா இருந்தாலும் நான் யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தா ஆஹ் தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரொம்ப திட்டமிட்டு செய்த மாதிரி இருக்கு, அப்புறம் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கு. இந்த ஒரு செய்தி பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடத்தோடு கடந்து போக முடியாமல் நாடு முழுவதும் ஒரு பரபரப்பாகுது. இது என்ன மாதிரியான ஒரு சூழலை இவங்க ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, ஒரு இந்துத்துவ சாம்ராஜ்யத்தை நோக்கி நகர்த்துவதற்கான அடுத்தடுத்த கட்ட வேலைதான் இது. ஒரு இந்திராஷ்டிரா, அதுதான் அவங்க ஃபார்மேட். இந்திராஷ்டிராக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்ண போறோன்றதுக்கான ட்ரையல் இப்ப பாத்துட்டு இருக்காங்க. மோடிஜி சொன்ன மாதிரி ட்ரையல் பாத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கும் ஜனநாயகத்தை கொண்டாடக்கூடிய மக்கள் இந்தியாவுல அதிகம். தன் சகோதரர்களாக நினைக்கிற மாற்று மதத்தினர்களை அவமானப்படுத்தும் போது கொதிச்சு எழுந்து கண்டனம் தெரிவிக்கிற கோடான கோடி மக்கள் இந்தியாவுல இருக்கிறாங்க. இவங்க மாதிரி பிஜேபியில இருக்கிறது ஒரு மிஞ்சி போனா இந்தியாக்குள்ள ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. கொஞ்சம் மத்த பேரு இவங்க போட்டா பரவாயில்லப்பான்னு ஓட்டு போடுறவங்க மொத்தமே முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ்ல முப்பத்தி நாலு பர்சன்டேஜ்ல ஜெயிக்கிற இந்த கும்பலு, அதுலயும் உள்ளடி வேலை பார்த்து ஜெயிக்கிற இந்த கும்பலுக்கு ஆளே கிடையாது. அப்ப இருக்கிற ஆளுக்குள்ள பாத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்துத்துவாவா இந்துத்துவா சக்திகளை வலுப்படுத்தக்கூடிய அதற்கான வேலைகளை திட்டமிடல்களை வைத்து மக்களை மிரட்சியோடு ஒரு கொதிநிலையில வச்சிருக்கிறதுக்கான ஒரு உள் வேலையை பாக்குறாங்க. அதுவும் இந்த எலெக்ஷன் டைம்ல அதை பண்றாங்கன்னா இதன் மூலமா இந்து ஓட்டுகளை திரட்டலாம் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா தென்னிந்தியால இந்து ஓட்டுகளை நட திரட்டுறதுக்காக நீ அம்பு விட்டேன்னா இங்க எல்லாம் உனக்கு மொத்தமா அம்பு விட்டுருவாங்க. ஏன்னா இங்க அறிவு இருக்கிற மக்கள் தென்னிந்தியாவுல அதிகம். இதை நான் சொல்லல, ஆல்ரெடி நம்ம பேசுறதுதான். டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, பகுத்தறிவு கொண்ட மக்கள் தென்னிந்தியாவுல இருக்கிறாங்க. இங்கதான் வட இந்தியாவுலதான் ரொம்ப சனாதனத்தை கொண்டாடுகிற பழமைவாதத்தில் மூழ்கி இருக்கிற மக்கள் இருக்காங்கன்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்றார். சோ இங்கேயே இந்த உடைப்பை செய்து ஒரு கேவலமான ஒரு சூழலை உருவாக்க முடியும்னா இது வன்மையாக முதல்ல கண்டிக்கத்தக்க ஒன்று.
அதுலயும் இந்த மாதவி போன்ற இன்றைக்கு எம்பி எலெக்ஷன்ல ஒரு கேண்டிடேட்டா நிக்கிறவங்க சக மனிதர்களை மதிக்க தெரியாத ஒரு ஆள் என்பதை வெளிப்படையாக அவர் அறிவிச்சிருக்கிறார். மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஒவைசி எதிர்த்து வர களத்துல நிக்கிறாங்க அவங்க. சோ இந்த சூழ்நிலையில ஒரு மசூதியை திரச்சியில போட்டு கட்டி முடிக்கணும்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்றத நம்ம வன்மையா கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க யார் வேணாலும் எந்த சாமியும் கும்பிட்டுக்கலாங்க. எனக்கு சாமியே பிடிக்கலன்றதுக்காக நான் கோயில் முன்னாடி போய் நின்னு கச்சடா மச்சடான்னு பேச மாட்டேன் இல்லையா? என்னுடைய சித்தாந்தம் எனக்கு, கடவுள் நம்பிக்கை உடையவங்களுக்கு அது. அப்ப ஒரு கோயில் திறந்திருக்கு, ஒரு கோயில் இருக்குன்னா அதை மதிக்க தெரிஞ்சதுதான் இன்னொரு கோயிலை மதிக்கிறவனா இருக்க முடியும். ஆனா எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே இந்த கும்பல் ஒண்டிதான் உலகத்துல இருக்கிற எல்லா கோயிலையும் இடிச்சுட்டு நாங்க மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற கேடுகட்ட கும்பலா இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை எதிரியாக நிறுத்தக்கூடிய வேற ஒரு பிம்பத்தை கொண்டு வர அடுத்த கட்டத்துக்கான ஒரு ஷெட்யூல் போட்டு வேலை பாக்குறாங்க. இதுல நீங்க இஸ்லாமியர்களுடைய கோயில்களை மறைக்கிறதும், இந்தியாவுல இருக்கிற ஏழைகளுடைய குடிசைகளை மறைக்கிறதும், இது இதெல்லாம் வந்து கையாலாகத்தனத்தினுடைய உச்சம். இந்தியாவினுடைய விடுதலைக்காக, தங்களுடைய மண்ணுக்காக, நாட்டை நாட்டுக்காக சொத்து சோகம் அத்தனை இழந்து நின்னவங்க இஸ்லாமியர்கள். ஒரு துருப்புடிச்சாணி கூட புடுங்காம நீங்க வெள்ளக்காரனுக்கு இரண்டாவது உலக போர்ல பட்டாளத்துக்கு ஆள் சேர்த்து விட்ட கும்பல் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த கும்பல். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக ஒன்றரை லட்சம் பேர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல செத்து போயிருக்கிறாங்க இஸ்லாமியர்கள். அவங்களுக்கு இல்லாத நாடு என்ன இவங்களுக்கு வந்துச்சு? இவங்க யாரு? வெள்ளைக்கார ஷூ வணக்கிற கும்பல் இது. ஆனா வந்து நின்னுகிட்டு மசூதிக்கு திரைச்சாலை போட்டு மறைச்சுக்கிட்டு இதெல்லாம் என்ன அயோக்கியத்தனம்? பிறனை மதிக்க தெரியாத எந்த ஒரு சித்தாந்தமும் வீழ்த்தப்படணும், அதுல நாம உறுதியா இருக்கணும். சோ இந்த இந்துத்துவான்ற பேர்ல சாமானிய மக்களை கொன்றொழிக்கிற ஒரு வேலையை செய்யறாங்க. நீங்க இதுலயும் கூட பாருங்கங்க, அவங்க என்ன பெருசா வந்து நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் நாங்க அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிறோம், ஜோதிராவ் பூலே, யாரு யார பிடிக்கிறது? ஆஹ் ஜோதிராவ் பூலே செஞ்சதுல ஒரு நகத்தினுடைய நுனி அளவு உங்களால செய்ய முடியுமா? அவரை போல ஒரு சமூக நீதி பார்வையோட பார்க்க முடியுமா? டாக்டர் அம்பேத்கரை போல இந்த நாட்டுக்காக உழைச்சிருக்க முடியுமா? நான் இன்னொன்னு கேக்குறேன், டாக்டர் அம்பேத்கர் என்ன சொன்னாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பிற்படுத்தப்பட்டவங்களுக்காக இடஒதுக்கீடு ஒதுக்க மாட்டேன், பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்து சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொன்ன நேரு அமைச்சரவையிலிருந்து தான் வைத்து வந்த சட்ட அமைச்சருங்கிற பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்தாரே. நீ ஒரு பதவிக்காக இவ்வளவு கேடு கட்டத்தனம் பண்றீங்களே காவிகள், இதுதான் நீங்க அம்பேத்கருக்கு செய்யறதா? அம்பேத்கர் தன்னோட எண்ணத்துக்காக வரல, பெண்களுக்காக வெளியே வந்தாரு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக வெளியே வந்தார்.
இல்ல,
அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே,
ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு ஒரு சின்ன குறுக்கீடு. இப்ப நீங்க வந்து அம்பேத்கர், ஜோதிபா புலே பத்தி எல்லாம் பேசுறீங்க. பிரதமர் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு, நீங்க அததான் குறிப்பிட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்ற பேர்ல நீங்க எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மூணு பிரிவினரையும் இத்தனை வருஷமா ஏமாத்திருக்கீங்க, இப்ப நான் தான் அவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஓபன் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு கொடுக்குறாருங்க.
அதாவது நீங்க எதிர்கருத்து வர்றது வரட்டும், ஆனா அவரு சொல்லக்கூடியது என்னன்னா, அம்பேத்கர், ஜோதிபா பூலே, சரண் சிங் இவங்க மூணு பேரோட கனவுகளுக்காக தான் நான் உழைத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா பேசுறாரு. உண்மையில் அவர் யாருடைய கனவுகளுக்காக உழைக்கிறார் அப்படிங்கறத மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அவர் வந்து இப்ப ஓட்டுக்காக வந்து சொல்றாரா? இந்த மூணு பிரிவினரை குறி வச்சு அதுவும் அவர்களுக்கு தெரிந்த தலைவர்களையே ஆஹ் அவர் கையில எடுத்து பேசுறாரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க இந்துத்துவா கட்சிகளுக்கு ஒரு அடிப்படை அஜெண்டா இருக்கு. அவங்க கையில எந்த தலைவருமே இருக்க மாட்டாங்க. பல்வேறு அமைப்புகள்ல இருக்கிற இவங்க சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இருக்கிற தலைவர்களை கொண்டாடுவாங்க. நீங்க கூச்ச நாச்சம் இல்லாம இந்த ஆர் எஸ் எஸ் காந்தியை கொலை செய்தது, கூச்சமே இல்லாம அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தியோடைய படத்தை வச்சு காந்தியை போற்றுவோன்னு போடுறாங்கன்னா நீங்க இவங்ககிட்ட ஏதாவது சித்தாந்தம் குறித்து பேச முடியுமா? சந்தர்ப்பவாதிகள் சந்தர்ப்பவாதிகளாக இருந்து கொண்டு இந்த தலைவர்களின் மூலமாக இந்த இந்த இன மக்களினுடைய ஓட்டை அல்லது தலைவரை கொண்டாடக்கூடிய ஒரு மக்களினுடைய தொகுப்பினுடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். இந்த இதுக்குள்ள நான் ரொம்ப சிம்பிளாவே கேள்வி கேட்கிறேன். அப்படி என்ன அறுத்து தள்ளிட்டார் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் பழங்குடிகளுக்கும் பெண்களுக்கும் என்ன பண்ணாரு? இல்லங்க, சரண் சிங் சொன்ன மாதிரி நான் சமூக நீதியில போறேன்னா இங்க விவசாயிகள் நேத்து கூட ரோட்டை மறிச்சு ட்ரெயினை மறிச்சு இதே பஞ்சாப்ல உட்கார்ந்து இருக்காங்களே, நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? யாருக்கு என்ன செஞ்சீங்க? ஒரு இந்துக்கு என்ன செஞ்சீங்க? வி பி சிங்குங்க மண்டல் கமிஷனை கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து இந்துக்கு இந்துக்களுக்கு ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுனார். இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வரக்கூடாதுன்னு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி தீ குளிச்சீங்க. நீங்க தீ குளிச்சது மாத்திரம் இல்லாம என்ன பண்ணீங்க? அவருடைய ஆட்சியவே கவிழ்த்து விட்டீங்க. ராம அந்த ரத யாத்திரை செய்து அவருடைய ஆட்சியவே கவிழ்த்து விட்டீங்க. பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டுக்காக ஆட்சியை கவிழ்த்தின காவி கும்பல் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுடைய நண்பரா? அதத்தான் ஜோதிராவ் பூலே சொன்னாரா? பெண் கல்வி தன் மீது மலத்தை அள்ளி எறிந்த போது அந்த சேலை அப்படியே கழட்டி வச்சுட்டு தொடச்சிட்டு குளிச்சுட்டு அந்த குழந்தைங்களுக்கு, பொம்பளை குழந்தைங்களுக்கு நான் பாடம் சொல்லி தருவேன்னு அவமானத்தை கூட துடை தெரிந்து விட்டு நின்னாங்களே சாவித்ரிபாய் பூலே. ஆஹ் பெண் கல்வி குறித்து எவ்வளவு அவமானப்பட்டிருப்பாரு. இன்னைக்கு இந்தியாவுல பெண் கல்வி ஒசந்திருக்குன்னா இவங்கள மாதிரி அடிப்படையான வேலை செஞ்சவங்க தானே. அது நாங்களாம் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் ஃபேக்டரிக்கு வேலை போறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க எங்களுக்கு இருக்காங்க. ஏன்னா ஜோதிராவ் பூலையும் சாவித்திரி பூலையும் எங்களுக்கு செய்த அத்தனை எங்களுக்கு தெரியும். மோடி என்ன செஞ்சாரு? பொம்பளை பிள்ளைங்க படிக்க பள்ளிக்கூடம் இல்லைங்க. நீங்க தமிழ்நாட்டுலதான் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம். நீங்க வடக்க போயிட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கூட ஒரு பள்ளிக்கூடம் இல்ல. என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்துட்டு உயிரை விட்டு கதறாங்க, என்னப்பா இப்படி இருக்கு, அப்புறம் எப்படிப்பா அந்த மக்கள் வெளியே வருவாங்க, எப்படி அரசியல் படுத்தப்படுவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்கு வக்கு கிடையாது, சாமானிய மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய வழி கிடையாது. ஆனா இவரு சரண் சிங் ஆயிருவாரா? நான் இன்னொன்னு கேக்குறேங்க, அம்பேத்கர் அளவுக்கு அம்பேத்கர் அவரை நாங்க தான் தூக்குறோம், நாங்க தான் முடிக்கிறோம்.
தலித்துகளை நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? தலித்துகளை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இந்தியாவுல மிக அதிகமாக பாலியல் வல்லுறவுக்கு ஆளானவங்க தலித்துகள் தெரியுமா? நீங்க சொன்ன புள்ளி விவரத்துலதான், நீங்க சொல்ற அந்த குற்றப்பதிவு ஆவண மையம் தான் சொல்லி இருக்கு. அதிகமான அளவு தலித்துகளும் பழங்குடி பெண்களும் தான் வல்லுறவுக்கு ஆளாகிறாங்க. உங்க குஜராத்ல தலித் பெண்களை வல்லுறவு செஞ்சு அதை வீடியோவா எடுத்து லோக்கல் சிடின்ற பேர்ல வித்துட்டு இருக்கீங்க நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அதுல உங்க எம்எல்ஏ வேற உள்ளடக்கம். இதை நான் இன்னொன்னு கேக்குறேங்க, தலித் குழந்தைங்களுடைய படிப்புக்கு இருந்த இந்த ஸ்போர்ட்ஸ், அதாவது அந்த காலத்துல வெள்ளைக்காரன் காலத்துல ஆஹ் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு ஒரு ஸ்காலர்ஷிப் வெள்ளைக்காரன் காலத்துல கொண்டு வந்தது. அதை காலி பண்ணது யாரு? மோடி ஐயா. அப்ப தலித்துகளுக்கான படிப்புக்கு அவங்களுடைய நிதி உதவி கொடுத்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த உயர்கல்வியை ஒழிச்சுக்கட்டணுன்ற நோக்கத்தோட நீங்க போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை காலி பண்ணீங்க. அதே மாதிரி இவருடைய பேர்ல கொடுத்தாங்க, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பேர்ல, அதுவும் உயர்கல்வி பட்டப்படிப்பு, அது கூட ஆராய்ச்சி படிப்பு கொடுத்தது பிற்படுத்தப்பட்டவங்க மத்த எல்லாருக்கும். அந்த இதையும் ஒழிச்சு கட்டினாரு. அதை இப்ப முடிச்சு போச்சு. மூணு சதவீதம் கூட கல்விக்காக இவங்க ஒதுக்கவே இல்லை நிதி. இப்ப நான் என்ன கேக்குறேன், இருந்ததவே காப்பாத்த முடியல உங்களால, ஒழிச்சு கட்டுறீங்க. ஏன் புதிய கல்விக் கொள்கை ஏன் வருது? புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக உழைக்கிறவன் வீட்டு பிள்ளை அதே வேலையை செய்யட்டும், பானை செய்யற குயவருடைய வீட்டு பிள்ளையா பானை செய்யட்டும், முடித்திருத்தவருடைய வீட்டு பிள்ளையா முடித்திருத்தட்டும், செருப்பு தைக்கிற வீட்டு பிள்ளையா செருப்பு தைக்கட்டும். ஆனா நான் மட்டும் பெரிய ஆளா மேல உட்கார்ந்துகிட்டு ஆத்திட்டே இருப்பேன். அதுக்கு தானே புதிய கல்விக் கொள்கை, அதுக்கு தானே உள்ள வந்து தொழில் கல்வி பழகுறீங்க. உயர்கல்விக்கு போறதுக்கு தேசிய அளவுல டெஸ்ட்னு ஏன் சொன்னீங்க? உயர்கல்வியில ஒரு பிஏ, பிலிட், பிகாம், பிபிஏ இது கூட என் பிள்ளைய படிக்க முடியாம ஆக்கணும் தானே. அப்ப ஒரு பண்பாட்டு அடிமை சமூகத்தை உருவாக்கத்தானே நீங்க எல்லா அயோக்கியத்தனமான வேலையும் பாக்குறீங்க. ஏதாவது தெரியாதவங்ககிட்ட போய் அடிச்சு விடணும். இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல், இந்த கையாலாகாத கும்பல்கிட்ட அடிக்க சொல்லுங்க. இது வந்து இந்தியாவுக்குள்ள தலித்து மக்களையும் பழங்குடிகளையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அடியாட்களா வச்சுட்டு வேலை பார்க்கணுன்றதுக்காக தான் எல்லா வேலையும் இந்த கும்பல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பழைய மாதிரிகளை படிக்கிறது ஒண்ணு, புதுசா எதுவுமே பண்ணல.
நிச்சயமா
நீங்க இடஒதுக்கீடே காலி பண்றாங்க. உச்ச நீதிமன்றத்துல போய் சொல்றாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்க அமல்படுத்த மாட்டோங்க, நாங்க அந்த இடஒதுக்கீட்டின் வழியா நாங்க மெடிக்கல் சீட் கொடுக்க மாட்டேன்றோங்கன்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், நீ இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறதுக்காக நீட்டை கொண்டு வர, நீட்ல இருபத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்க, நாங்க கதறிக்கிட்டு இருக்கோம், என் வீட்டுக்குள்ள செத்து போனது அப்படின்னு. ஆனா அது கொஞ்சம் கூட உறுத்தாம எப்போதும் நாங்க செத்தாலும் அதை மாத்த மாட்டேன்னு உங்க அடிவருடி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கான். இப்ப நாங்க ரொம்ப சிம்பிளா கேக்குறோம், நீங்க அம்பேத்கர் சொன்னதை என்ன பின்பற்றுறீங்க? நீங்க ஜோதிராவ் பூலே, அம்மா சாவித்ரி அம்மா சாவித்ரிபாய் பூலே அவர்கள், நீங்க ஜரல் சிங் அவர்கள் என்ன பண்ணீங்க? விவசாயிங்க மேல குண்டை போட்டீங்க. இன்னைக்கெல்லாம் பஞ்சாப்ல ஓட்டு பொறுக்கிறதுக்காக நீங்க ஜரல் சிங்கை தூக்கிட்டு வர்றீங்க. ஆஹ் நீங்க அதே பஞ்சாபினுடைய இளைஞர் தலையில தானே ட்ரோன்ல குண்டு போட்டீங்க? அந்த பையன் அந்த இடத்துல செத்து போனானே, ஒரு சின்ன பையன், இருபத்தோரு வயசு பையன், அவனுடைய சாம்பலை வச்சுக்கிட்டு தானே கலசி யாத்திரா நடத்தி இன்றைக்கு உங்களுக்கு எதிராக இந்தியா முழுவதும் பரப்புரை பிரச்சாரம் செய்யறாங்க. அப்ப யாருக்குமே எதுவுமே செய்யலைங்க. வாயிலே வடை சுடுறதுன்னு கேடுகட்ட ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு எங்க மக்களை ஏமாத்த ட்ரை பண்றீங்களா? ஒரு காலும் நீங்கள் அம்பேத்கரையும் ஜோதிராவ் பூலே அவர்களையும் சாவித்ரிபாய் பூலே அவர்களையும் இங்க இருக்கிற பெரியாரை போன்ற மிகப்பெரிய சமூக நீதி திட்டத்தையும் உங்களால் யோசிக்க கூட முடியாது. அதுதான் உண்மை.
சரி, இப்ப இந்த கல்வி நிறுவனங்கள் பற்றி பேசும்போது பாத்தீங்கன்னா சமீப காலமாக தொடர்ந்து இந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம், மாணவியை வந்து மதம் மாற்ற முயற்சி செய்தார்கள் என்று ஒரு பிரச்சனை பண்ணாங்க. கர்நாடகால பாத்தீங்கன்னா ஹிஜாப் அணிவது தொடர்பாக ஒரு பிரச்சனை. இப்ப நம்ம ஹைதராபாத் பத்தி பேசணும் இல்லையா, தெலுங்கானால நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பள்ளி வளாகத்திற்குள் புகுந்து அந்த பாதிரியாரையே வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னதும் அந்த பள்ளி வளாகத்தை அடித்து நொறுக்கியதையும் நம்ம பார்த்தோம். இது வந்து என்ன மாதிரியான ஒரு செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்து செல்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இதற்குள்ள இருக்குது. பொதுவா கல்வி நிறுவனங்களுக்குள் இவர்கள் நுழைவது ஒரு பக்கம், இன்னும் உள்ளேயே நுழைந்து அங்கேயே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இப்ப தெலுங்கானாவை குறி வச்சிருக்காங்களா அடுத்தது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கேள்வி எழுது. அதை பற்றி நீங்க கொஞ்சம்.
நீங்க தென்னிந்தியாவை அவங்க குறி வைக்கிறாங்க. ஏன்னா வட இந்தியாவுல இப்ப கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்க. வட இந்தியாவுல தலித் மூமெண்ட் பலமா வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வட இந்தியாக்குள்ள வடை சுட முடியாது. நீங்க மூன்று லட்சம் பேர் டெல்லியில ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பௌத்தத்தை தழுவி இருக்கிறாங்க. மூன்று லட்சம் பேரு டெல்லி தலைநகர்ல பௌத்தத்தை தழுவி இருக்கிறாங்க. உடனே இப்ப என்ன போடுறாங்க, நீங்க பௌத்தம் தழுவுறதா இருந்தா முதலையே அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். நான் எந்த மதத்துல போய் சேரேன், நான் ஏன்டா பர்மிஷன் வாங்கணும், நான் ஏன் பர்மிஷன் வாங்கணும், எனக்கு பிடிச்ச எந்த மதத்துல நான் சேருவேன். ஆனா அப்படி மக்கள் இந்து இந்து ஓட்டர்ஸ் குறைஞ்சிரும்ன்றதுக்காக இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க பௌத்தத்துக்கு மாறணும், வேற்று மதத்துக்கு மாறணும்னா நீங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேளுங்க அப்படின்ற அளவுக்கு உருட்டுறாங்க. அந்த அளவுக்கு அங்க ஸ்ட்ராங்கா வந்து தலித் மூமெண்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு தெரியும் ஹத்ரா, ஹத்ராவில அந்த பொம்பளை பிள்ளை ரேப் பண்ணி கொலை செய்யப்பட்ட பிறகு அங்க இருக்கிற வால்மீகி இன மக்கள் தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான பேர் பௌத்தத்துக்கு போனாங்க. இப்போ அங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் ஆஹ் பெரிய பெரிய தலைவர்கள் இந்தியா முழுக்கும், அதை நம்ம சொல்ற பல பல்வேறு தலைவர்கள் ஜோதிராவ் பூலே உட்பட அவங்களை எல்லாம் கிராமங்களுக்கு கொண்டு போய் தலித் மூவ்மெண்ட் சேர்த்துட்டு இருக்கு. அதுல கூட ஒரு வாத்தியார் மேல இப்ப கூட மெமோ அனுப்புனாங்க ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி. ஒரு கிராமத்துல பெரியாரை வச்சு அவருடைய பகுத்தறிவு, அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கை இதெல்லாம் அவங்க குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் சொல்லி கொடுத்தாரு ஒரு வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார். அவர் மேல இப்ப மெமோ கொடுத்து அந்த வீடியோ வைரல் ஆன பிறகு அவரை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. இன்னொரு இடத்துல ஒரு பையன்கிட்ட கேட்டாங்க, ராமர் கோயிலுக்கு நீ போகலையா, ராமரை போய் பார்க்கலையா, தரிசிக்கல அப்படின் போது அந்த குழந்தை ஒரு தலித் குழந்தை, அவன் ரொம்ப தெளிவானா, எங்களை படிக்க சொல்லியிருக்காரு ஐயா அம்பேத்கரு, ராமர் கோயில்ல போய் உட்கார்ந்து சாமி கும்பிட சொல்லல, நான் படிக்கணும்னு. அப்ப டெல்லி போன்ற ஒட்டுமொத்த வட இந்தியாக்குள்ளும் தலித் மூவ்மெண்ட் ஸ்ட்ராங்கா ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பருப்பெல்லாம் இனி வேகாது. இன்னொன்னு அகமதாபாத்தோடைய வழக்கறிஞர்கள், அந்த உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்ற வளாகத்திலேயே பிஜேபிக்கு எதிராக கோஷம் போட்டு தென்னிந்தியாவில, அது குறிப்பா தமிழ்நாடு போன்ற ஒரு வலுவான ஒரு மாநிலமா எங்க மாநிலத்தை மாத்தணும், ஸ்டாலின் அவர்களை போன்ற ஒரு வலுவானவரா ஒரு முதலமைச்சர் எங்க மாநிலத்துக்கு வேணும் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ சனாதனம் குறித்து ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் பேசிய போது அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க இதே தெலுங்கானாவில. நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அவருடைய கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்ணாங்க. சோ ஒட்டுமொத்த இந்தியாவும் தங்களுடைய அஹ் வலிமைக்கு ஏற்றபாடு கடுமையாக காவிகளை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கி இருக்கிறது காவிகளுக்கு. இன்னொரு விஷயம், உத்தரப்பிரதேசத்தை ஜாட்டின மக்களை வச்சு கைப்பற்ற கைப்பற்றினாங்க. இன்னைக்கு ஜாட்டின மக்கள் பிஜேபிக்கு எதிராக நின்றுக்குது. அதே போல குஜராத்தை எப்படி கைப்பற்றினாங்க? அங்க இருக்கிற ராஜபுத்திரர்களை வச்சு கைப்பற்றினாங்க. இன்னைக்கு ராஜபுத்திரர்களை உங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. இப்ப நீங்க சாதியா பிரிச்சு வச்ச அத்தனை பேரும் உங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. இன்னும் சொன்னப்போனா வலுவாக இயக்கமா நிக்கிறவங்க உங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. சோ இந்த சூழ்நிலையில தான் தென்னிந்தியாவை குறிவைக்கிறார்கள். நம்ம வட இந்தியாவில டவுன் ஆனாலும் தென்னிந்தியாக்குள்ள வாய்ப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் இது போன்ற கலவரங்களின் மூலமாக, எப்படி கோவையில ஒரு கலவரத்தை நிகழ்த்தி, கன்னியாகுமரியில மண் மண்டக்காடு கலவரத்தை நிகழ்த்தி, ஒரு ஒரு ஓட்டர் வங்கியை ஏற்படுத்தி இந்து பாதுகாப்பு மாநாடெல்லாம் நடத்தி உருட்டுனானுங்களோ அது போல செய்ய ஏற்பாடு பண்றாங்க. இது ரொம்ப சிம்பிள்ங்க. கலவர பீதியை உருவாக்கி ஒரு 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 அச்சத்தை சிறுபான்மை மக்கள்கிட்ட கொண்டு வர்றது, அதன் மூலமாக அவங்க அரசியல் செயல்பாட்டை முடக்குவது, இதுதான் இதுக்குள்ள இருக்கிற அரசியல். ஆனா நாம தெளிவானவங்களா இருக்கணும், நாம ஒற்றுமையா நிக்கணும், அரசியலா இருக்கணும், அதிகாரத்துக்கு எதிரான ஒற்று ஒருங்கிணைக்கப்பட்ட குரலா இருக்கணும். ஆனா காவிகள் இன்னொரு வேலையும் சேர்த்து செய்யறாங்க. சிறுபான்மை மக்கள்லயே கொஞ்சம் பலவீனமா இருக்கிற ஆளுகளை பிடிச்சிட்டு வந்து தங்க பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு அவங்க மூலமாவே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான செய்திகளை பேசுவது, செய்திகளை பரப்புவது, அதற்கான வேலைகளை செய்வது எல்லாத்தையும் இவங்களை வச்சு செய்யறாங்க. சோ இது நாம கவனிக்க வேண்டிய ஒரு இடம். தென்னிந்தியாவை கைப்பற்றுவதற்கு பலவீனமான இடங்களை எல்லாம் இவர்கள் கையில எடுத்திருக்கிறாங்க. அதை வச்சு அவங்க ஒரு சிறுபான்மையினர் அச்சத்தை உருவாக்கி ஒரு கலவர மனநிலையை கட்டமைச்சு ஒரு ஒரு பயத்தை ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் உருவாக்கலாம்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போறதுதான் நம்ம வேலை. அதுக்கெல்லாம் அச்சப்படுறது இல்ல. ஒரு ஒரு காலகட்டத்திலும் இந்த சமூகத்துக்காக எத்தனையோ பேர் தன்னை இழந்து உயிர் தியாகம் பண்ணி மக்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல அந்த வரிசையில நம்ம நின்னே ஆகணும். நம்ம தலைமுறையை காப்பாத்திட்டு போக வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த தலைமுறையை காப்பாத்துற பொறுப்புக்காக நாம முன்னாடி நின்னு ஆகணும். காவிகளுடைய இந்த ஆட்டம் எல்லாம் தென்னிந்தியாக்குள்ள செல்லாது, அடிச்சு ஓட வர்ற வேலையை நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஏற்கனவே கேரளால பாத்தீங்கன்னா சபரிமலை விவகாரத்தில் எந்த அளவுக்கு உள்ளே நுழைந்து அரசியல் செய்ய பார்த்தார்கள் அப்படின்றதையும் பார்த்தோம். ஒவ்வொரு இடத்திலும் வந்து மக்கள் தெளிவாக இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் வந்து அதோடு முளையிலேயே கிள்ளி எறிந்து விட்டு போய்விடலாம் அப்படின்னு சொல்றீங்க. நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.